யோ பெருசு, இவ்வளவு பெரிய தலப்பால பத்து தலை ராவண மாதிரி கட்டிக்கிட்டு இருந்தா நாங்கெல்லாம் எப்படியா படம் பாக்குறது?
கோவிச்சுக்காதயா, அவசரத்துல பக்கத்து தலைக்கும் சேர்த்து கட்டிட்டேன்.
டேய் குடலிங்க, அதை எடுறா.
என்கிட்ட இல்ல, ஊமையிட்ட இருக்கு.
டேய் அதை எடுறா. தீப்பெட்டி எங்கடா?
ஊமையில வாங்கிட்டு சொன்னேன்.
எங்கடா தீப்பெட்டி?
டிக்கெட் எடுக்கிற அவசரத்துல தீப்பெட்டி மறந்துட்டேனே.
தீப்பெட்டிக்கு என்னடா பண்றது?
இந்தாங்க.
ரொம்ப நன்றிண்ணே. ஏய் ஏ கழுத, நீ எப்படி உள்ள வந்த?
கேட்டு கதவு வழியாதான்.
அது உங்களுக்கு தெரியாமலா இருக்கு. ஆமா, இந்த பொம்பளை கட்டு பொண்ணு சாமி கிட்ட நீ வந்த டிக்கெட் குடுக்குறான்னு சொன்ன, எப்படி விட்டா?
அவன் கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னான். ஆம்பளை டிக்கெட் குடுக்கறாளே கண்ணாடி தாத்தா, அவங்க கிட்ட மூஞ்சி திருப்பிட்டு கையை நெட்டினேன், டிக்கெட் கொடுத்துட்டாங்க. உங்க சட்டையை போட்டுக்கிட்டே ஏமாத்திட்டே பாத்தீங்களா?
வீட்டுக்கு வா, அக்கா கிட்ட வச்சுக்கிறேன்.
சொல்லிடுவீங்களோ? நீங்க வெள்ளப்பிடி பிடிச்சதா ஆத்தா கிட்ட சொல்லிடுவேன். ஆமா
ஏய் சொல்லிடுவியா?
சொல்லிடுவேன்.
ஏய் நீ சொல்லிடுவியா?
சொல்லிடுவேன்.
ஏய் என்ன? ஏய் என்ன? நீ சொல்லிடுவியா? ஏய் நீ சொல்.
நீங்க இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா நாங்க எப்படியா படம் பாக்குறது?
யோ உன் வேலையை பாரியா, நீங்க ஆரம்பிங்க.
ஏய் எங்க நீ சொல்லிடுவியா? ஏய் ஆமா, ரெண்டு பேரும் காலங்கத்தால சீலையை மாத்திருக்கீங்க. வெளியில திருவிழா எங்கேயா போறீங்களா?
தெரியலப்பா, இவங்க அப்பதான் மாத்திக்க சொன்னாங்க, நாங்க மாத்திக்கிட்டோம். எங்களுக்கு அப்படித்தான் தெரியும்.
ஏத்தா, குன்னக்குடி கோயிலுக்கு தைப்பூசத்துக்கு கூட்டிட்டு போவாங்களோ என்னவோ?
குடுத்தன கண்ணத்துல சித்திர மாசம் நடக்குது. தைப்பூசமா தைப்பூசம்.
நான் ஒரு மக்கு, நாளும் தெரியாது நட்சத்திரமும் தெரியாது.
வாங்க மாப்பிள, சொன்னபடி கரெக்டா வந்துட்டீங்களே. வாங்க மாப்பிள, வாங்க வாங்க. பட்டு புடவை கட்டின பொம்பளைங்க வாங்க, தட்டு வச்சிருக்கிற பொம்பளைங்க வாங்க. எதுக்கு பையன்லாம் வர்றான்? வாங்க வாங்க மாப்பிள, வாங்க வாங்க மாப்பிள, வாங்க மாப்பிள. டேய் கொடையாடுறா. இவன் வேற இருக்கானாக்க. வா வள்ளிக்கண்ணு, மீனா வாமா. என்ன அங்கிட்ட இங்கிட்டு பார்த்துட்டு வர்ற? அப்படியே உட்காருங்க. அம்சமா இருக்கு.
ஓ நிறுத்தியா?
ஏன் மாப்பிள இன்னைக்கு வயலுக்கு போகணும்னு சொன்னீங்க, போகலையா?
அதெல்லாம் இருக்கட்டும், இங்க என்ன நடக்குது? இவங்க எதுக்காக இங்க வந்திருக்காங்க?
பொய்க்கால் குதிரை ஆட வந்திருக்காங்க. பாண்டி மீனாவே பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. புரியல?
நையாண்டி பேசுறேன்னா வச்சுக்காதீங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. எந்த தைரியத்திலும் பொண்ணு கேட்டு வந்திருக்கான்?
இல்ல பங்காளி, அதை நான் சொல்றேன்டா. எப்படி நீ பாண்டி மீனாவுக்கு முறமாப்பிளையோ அதே மாதிரி நானும் தான்டா முறமாப்பிள. எப்படி
நான் எப்படி உனக்கு மச்சானோ அதே மாதிரி தான் அவனுக்கு மச்சான். அந்த முறையில பொண்ணு கேட்டு வந்திருக்கான். இதுல என்ன தப்பு?
இத பார், கிழிய வளர்த்து பூனை கையில கொடுத்த கதை எங்க அக்காவோட முடியட்டும். அது பாண்டி மீனா வாழ்க்கையிலும் தொடர வேணாம்.
ஓ, உங்க அக்கா பச்சை கிளி, நாங்க பூனை பின்னாலேயே மீயா மீயான்னு கத்திட்டு திர்றோம். ஆனா போப்பு.
ம்,
தம்பி பைரவா, உங்க எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், பாண்டி மீனாவுக்கு இப்போதைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இல்ல.
ஏய், மீச வச்ச ஆம்பளை நான் ஒருத்தன் வீட்டுல இருக்கிறேங்கிறத மறந்துட்டியாடி?
அட என்ன மச்சான் இவங்கிட்ட பேசிக்கிட்டு? பொண்ணை வளர்த்த அப்ப நீங்க இருக்கீங்க, பொண்ணை கேட்டு நான் வந்திருக்கேன், தாம்பளத்தை மாத்திக்குவான். எடா அந்த தட்டை.
என்ன அந்த welcome, உன்னை வெட்டி புதைக்காம விட மாட்டேன்.
ஏய் மருது பாண்டியா,
போடா பிஞ்சு தலையா. மாப்பிள, இப்போதைக்கு நிலைமை சரியில்லை. இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை. இப்போ சொல்றேன், பாண்டி மீனா உங்களுக்கு தான். வேட்டியை மடிச்சு கட்டுங்க.
டேய் எடா அந்த தேங்காய்.
என்ன?
டேய் மருது, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் பாண்டி மீனா முதுகுல மண்ணு பட வைக்கல ரக்காளி நான் தேவையில்லடா.